வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 1ஆம் தேதியாகிய நாளை தொடங்கி வருகின்ற 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று 1615 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். வார இறுதி நாட்களை ஒட்டி கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு 420 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக இன்று வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 5ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் பாரத ஸ்டேட் வங்கியுடன் இணைந்து மின்னணு பயணச்சீட்டு இயந்திரங்கள் மூலமாக பயணச்சீட்டு இ-டிக்கெட்டிங் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு எதிரான சொத்துக்குவிப்பு வழக்கை விசாரித்த புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதன் அவர்களை இன்று நேரில் ஆஜராகும்படி சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அபுதாபி இந்து கோவிலில் மார்ச் 1ஆம் தேதி முதல் பொது தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் சார்பில் மத்திய சதுக்கு திட்டத்தின் கீழ் 9 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சுரங்க நடைபாதையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஓட்டுநர் உரிமங்கள், பதிவு சான்றிதழ் போன்றவை விரைவு அஞ்சல் மூலமே இனி அனுப்பி வைக்கப்படும் என்றும் நேரடியாக வழங்கப்படாது என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைத்துள்ளார். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. கோவையில் இன்று நடைபெறவுள்ள நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் திறன் பயிற்சி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் மற்றும் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பிப்ரவரி மாதம் உண்டியல் திறந்து எண்ணப்பட்டதில் 4 கோடியே 64 லட்சம் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்ட விவசாயிகள் குறைகேட்பு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கியூட் யூஜி நுழைவுத் தேர்வு மே 15ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் ஜூன் 30ஆம் தேதி தேர்வின் முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. தூத்துக்குடியில் ஆழ்கடல் பகுதியில் சங்கு எடுக்க அனுமதி வழங்க உரிமம் வழங்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு 500 மின்சார தாழ்த்தள பேருந்துகள் கொள்முதல் செய்ய டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 3 IPS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. விருதுநகர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளின் நல அலுவலகம் இணைந்து மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேசஞ்சர் ரயில்களில் குறைந்தபட்ச கட்டணம் 30 ரூபாயிலிருந்து 10 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய கட்டண முறை உடனடியாக அமலுக்கும் வந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 75 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.